ஏட்டி சீத்து, நீ நம்ம தோட்டத்துக்கு வந்தது இல்லல்ல? ஆமா மீனாட்சி, இது பாரு, இதுதான் நம்ம தோட்டம். இன்னும் அந்த கரைக்கு நிறைய இருக்கு. ஆ, இது அவ்வளவும் நான் வளர்க்குற கோழி தான். மேற்கு கரைக்கு ஆடு வாங்கி போட்டிருக்கேன், தெரியுங்களா? ஆமா, நீ அன்னைக்கு சொன்னால. இது அவ்வளவும் நான் பாசமா வளர்க்குற குவாலிட்டி. பேச்சு துணைக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாவ பத்தியா? அப்படியே இவளுக்கு தீனி போடுற மாதிரியே இதில் உட்காந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு அவிய கூட தான் பேசிட்டு இருப்பேன் பத்துக்க. அந்த அந்த கரைக்கு நிக்கல அவ விரு போண்டா, இந்த நிக்கல இவ விரு குந்தாணி. அப்புறம் என்ன இருக்க பத்தியா சண்டைக்காரன். ஆமா, சரியான சண்டைக்காரன், அவ்வளோரையும் பிடிச்சு கொத்துவான். ஆ, இவி எல்லாரும் ஒரு குரூப்பை சேர்ந்துக்கிட்டு இந்த இருக்காவில அவிய ரெண்டு பேரையும் வரட்டுறதான் இவிகளுக்கு வேலை. ஆனா முட்டை மட்டும் நம்ம இடத்துல போட மாட்டாவ, எங்கேயாட்டும் போய் போட்டு வச்சுட்டு வந்துருவாவ. <laughs> அது எல்லா கோழிகளும் அப்படிதான், வளர்க்குற இடத்துலயே போடாது, அதுல ஒரு இடமா தேடி போய் முட்டையை போட்டு வச்சுட்டு வந்துருவாவ. ஆமா, நான் இருந்தாலும் என்ன பண்ணுவேன், காலையிலே பார்ப்பேன் முட்டை இருக்கான்னு. முட்டை இருந்தேன்னா அவுத்து விட மாட்டேன், பிடிச்சி வச்சுக்கிடுவேன். முட்டை போட்டதுக்கப்புறம் தான் வெளியே விடுவேன் மத்துக்க. ஒரு தடவை பக்கத்து வீட்டு வலையில என்ன முட்டைங்க, 10-15 முட்டை இருக்கும், சேர்த்து சேர்த்து விட்டு வச்சிருக்குங்க. ஆ, அப்புறம் என்ன செஞ்சா? நான் ஒரு நாள் கண்டுக்கிட்டேன். ஆ, சும்மா விடுவானாக்கம். அந்த ஆளை போய் அவ்வளோத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு வந்துட்டு மறுபடியும் அதை குஞ்சு பொரிக்கிறதுக்கு உட்காந்துருக்குமான்னு தெரியல. அந்தால நான் ஒரு இடம் அதுக்குன்னு ஒதுக்கி குஞ்சு பொரிக்கிறதுக்கு வச்சேன். அப்படியா? ஆனால் இங்கே ஒரு குஞ்சு இருந்த மாதிரி இல்லையே. 10-15 முட்டையில ஒரு 8 குஞ்சு தான் வந்து. அதில் இந்த பக்கத்து வீட்டு அப்புறம் எதிர்த்த வீடுலாம் கேட்டா வந்துட்டு அம்மா கொடுத்து விட்டேன். சரி சரி. ஏட்டி உனக்கும் கோழி விலை எதுவும் வேணும்னா கேளு. எங்க மீனாட்சி, மனுஷன் நடமாடுறதுக்கே பயமா இருக்கு, இதுபோல வாயில்லாத ஜீவனை கொண்டு எங்க வளர்க்க? அதுவும் சரிதான், நமக்குன்னு ஒரு இடம் இருந்தா போட்டு வளர்க்கலாம். ஆமா, பாசமாக வேற வளர்த்து விட்டேனா குழம்பு வைக்கணும்னு சொன்னா எனக்கு மனசே இல்லை வரமாட்டேக்கு. மீனாட்சி, அப்ப வேண்டாமா, கடையில இருந்து வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஏட்டி சீத்து, கடையில பிராய்லர் கோழியை தானே வச்சு விற்பானுவோ. ஆமா, அதுக்கு என்ன செய்ய? ஏமா அவனுக்கு நாட்டுக்கோழினா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்றா, பாசமா வளர்த்தேன்னு சொல்றா, என்னதான் செய்ய, வேற வழி இல்லை. குந்தாணியையும் போண்டாவையும் தூக்கி குழம்பு வச்சிட வேண்டியதுதான். என் செல்லத்தை பார்த்து பார்த்து வளர்த்தனே, இனி எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதியம்மா. இவ என்ன கோழி கிட்டலாம் போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா? ஏட்டி, அதுகளுக்கு என்ன தெரியும்? அதுகளுக்கு என்ன தெரியுமா? ஏட்டி, நம்ம எங்க இருந்து கூப்பிட்டாலும் அதுவும் ஓடி வருதுல நம்ம சத்தத்தை கேட்டு, பிறகு என்ன தெரியுங்க? பேசாட்டிக்கு கடையில எங்கேயாவது நாட்டுக்கோழி கிடைக்குமான்னு விசாரிச்சுட்டு வர சொல்லு. இதுவளை போட்டு அடிச்சு கொண்டுட்டு பிறகு அழுதுட்டு கிடக்காத. ஆமாட்டி சீத்து, நீ சொல்றது சரிதான், எனக்கு கொள்ளுறதுக்கு மனசே வரல. அப்போ கடையில வாங்கிட்டு வரட்டு, நம்ம அதுக்கு முன்னாடி மசாலாலாம் ரெடி பண்ணிடுவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல பிள்ளை வீட்டுக்கு வந்துடுவான். வந்த உடனே நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சுட்டு வயிற்றுக்கு நல்லா சாப்பாடு கொடு. ஆ சரி சீத்து. அப்போ நம்ம இதை அவ்வளோத்தையும் அந்த கடைக்கு வரட்டி விட்டுட்டு நம்ம இங்கே சோறு பொங்க உட்காந்துக்கிடுவோமா? ஏன் டி கிச்சன்ல பொங்கினா என்ன? ஐயா, மண் அடுப்புல பொங்கினாதான் நல்லா இருக்கும். என் மாமி நல்லா சாப்பிடுவான். ஆ ஆ சரி, அங்கே போங்க, அங்கே உள்ள போய் இங்கே போங்க. போண்டம்மா அங்கே போங்க. ஆச்சி அப்புறமா வந்து அரிசி எடுத்துட்டு வரேனே.
அரிசி வேணுமா கேழ்வரகு வேணுமா? சரி, இன்னைக்கு கேழ்வரகு போடுறேன். போங்க போங்க, கோச்சுக்கிடாம போங்க எல்லாரும். சுசு இல்லை, நல்ல பிள்ளைகளு, சொன்ன புரிஞ்சுக்கிடும். எட்டி பாத்தியா, நான் சொன்னேன்னு புரிஞ்சுக்கிட்டு பாத்தியா? ஆமாட்டி. சரி, அப்ப நான் அடுப்புக்கு எல்லாம் ரெடி பண்ணுதேன். நீ அந்த மசாலாக்கு இதெல்லாம் ரெடி பண்றியா? ஆ சரி டி. ஏட்டி சீத்து போன பண்ணி, ஆமா அவர் பால் வாங்க போயிருந்தார்ல, பால் கொஞ்சம் கழிச்சு வாங்கிட்டாங்க, கறி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். அதுவும் நல்ல நாட்டுக்கோழி தான் வேணும்னு சொல்லிவிட்டேன். ஆ சரி டி, அப்போ அவிய வரம் டி. ஆ மசாலா அரைச்சிடலாமா? ஆ சரி, நீ என்னன்னு அரைப்பா சொல்லு, அதே மாதிரி செய்வோம். வேண்டாம் மீனாட்சி, உன் கையினால சமைச்சு போடணும்னு ஆசைப்பட்டல்ல, நீ எப்படி செய்வியோ அதுமாதிரி செஞ்சு கொடு. அதெல்லாம் அந்த காலம். ஆமாம், இப்போ உள்ள பையனுவே ட்ரெண்டிங்காக தான் எதிர்பார்ப்பாவோ. நீ என்னன்னு செய்வா சொல்லு, செஞ்சு பார்ப்போம். வேற என்ன, ஒரு வடை சட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, பிறகு சீரகமும் போடலாம். அப்புறம் வந்து மல்லி. ஆமாம், இதை அவ்வளோத்தையும் மட்டும் வறுத்து எடுத்துக்கணும். 2 வரமிளகா. அதுக்கப்புறம் எப்பயும் போல் எண்ணெயில் தக்காளி வெங்காயமும் வதக்கிட்டு, அதுக்கப்புறம் அதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வச்சு முதல்ல வதக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு தக்காளி வெங்காயத்தையும் போட்டு நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கிட வேண்டியதானே. இப்படி தான் நான் மசாலா ரெடி பண்ணுவேன். அப்படியா? நீ என்ன வைப்பா? நான் என்ன வைப்பேன், ஒரே வடை சட்டியில் வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, சோம்பு இவ்வளோத்தையும் போட்டு வதக்கி ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருவேன். மீனாட்சி, நீ என்ன குழம்பு வச்சாலும் மல்லி கொஞ்சோண்டு சேர்த்துக்க, நல்ல மணமாக இருக்கும். ஆ சரி, அப்போ நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். இந்த அடுப்பில் தீ வீணா எரியுது. ஏட்டி, அவரு கோழியை உயிரோட தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். எப்படியும் கோழி உருக்கிக்கலாம் சுடு தண்ணி தேவைப்படும்ல, அதனால மொதல் ஒரு சுடு தண்ணி வச்சிருவோமா? ஆ சரி, அப்போ வச்சு விடு. நான் போய் கேஸில் இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ சரி, அப்போ ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போம். போய் வறுத்து எடுத்துட்டு வா. ஆ ஏட்டி, தக்காளி பிரிச்சுக்குள்ள இருக்கு, வெங்காயம் அந்த பிரிச்சுக்கு அடியில் கீழே போட்டிருக்கேன் கூடையில். தெரிலன்னு அந்த புஷ்பால கூப்பிடு, வருவா. ஆ நான் எடுத்துக்கிறேன் டி. ஆ சரி சரி.
ஆச்சி,
யாரு? ஏன் என்ன தம்பி?
அந்த பாட்டி தான் சுடு தண்ணி வைக்கிறதுக்கு பாத்திரம் எடுத்துட்டு போச்சுன்னாவோ.
நல்லதுதான். ஆனால் சுடு தண்ணி வைக்கிறதுக்கு இவ்வளவு நல்ல பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சா, அதுவும் மண் அடுப்பில் வச்சா கறி பிடிச்சிக்கிடுமே. பழைய பாத்திரம் தானே வேணும்.
அப்படியா? சரிங்க ஆச்சி, அப்ப நான் இதை வச்சுட்டு வேற பாத்திரம் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், நீ எத்தனை தடவை தான் அலைவ, கொண்டா இதிலே வைப்போம். புளியை போட்டு ஆவணா கறி எல்லாம் போயிடும். கொண்டா.
சரி தள்ளுங்க, அப்ப நானே அடுப்புல வைக்கேன்.
பார்த்து பதமாக இறக்கி வை, பழைய அடுப்பு உடஞ்சிட போகுது.
ஆ சரிங்க ஆச்சி. ஆச்சி சரியா இருக்கான்னு பாருங்க.
ஆ சரியாக தான் இருக்குது, சரியாக தான் இருக்குது. ஆம்பி, என் மகன் சின்ன பையனாக இருக்கும்போது அவனை தாளாட்டினதான் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ என் மகன் வாரானே. துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, அழியிலே கண்டெடுத்த அற்புத அணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை, வண்ண பூவா விளையாட, சின்ன தம்பி எசப்பாட. தரவு என் மகன் அப்போ வந்து நல்லா கலராக தான் இருப்பான். இருந்தாலும் கருப்பு நிலா நீதான் கலங்குவதேன், துளி துளியாய் கண்ணீர் விழுவதேன், சின்னமானே மாங்குயிலே ஓ மனசுல என்ன குறை, பெத்த ஆத்தா போல் இருப்பேன் இந்த பூமியில் வாழும் வர, எட்டு திசையாவும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே. ஆமா, இந்த ரெண்டு பாட்டு தான் மாற்றி மாற்றி படிப்பேன் பார்த்துடுங்க. நல்லா கண்ணை மூடி தூங்குவான் என் மவன். என் குரலை கேட்காம ஒரு நாள் தூங்குனதே கிடையாது. இப்போ ஒரு 10 வருஷமாக தான் இப்படி போய் பாரின்ல போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்ட்டு பிரிஞ்சு இருந்து அவனும் காயப்படுத்தி எங்களையும் காயப்படுத்தி மனசே நொந்து போச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வாரான். என் குரல் கூட அவனுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல. முத என்ன அடையாளம் தெரியுமான்னு தெரியல. ஆமாம், அவன் இருக்கத்துல நல்லா குண்டிக்கு கீழே முடி கிடந்து அவன் ஊருக்கு வரணும்னு தானே வேண்டிக்கிட்டு மொட்டை அடித்தேன். அதுலேருந்து தான் அந்த முடி வளராமல் போயிட்டு. சரி, என்ன நீ இருந்தாலும் பெத்த பாசம், என்னை தாயின்னு அடையாளம் கண்டுபிடிக்காமையே பேர போகுது, கண்டுபிடிப்பான்.
மீனாட்சி.
ஏங்க வந்துட்டியல? என்ன இது? ஏங்க நான் உங்களை உயிரோட தானே வாங்கிட்டு வர சொன்னேன். உங்களை ஏமாத்திடுவாங்க, உங்களுக்கு விவரம் தெரியாது. பிராய்லர் கோழியை அறுத்து தந்து விடுவான்.
ஆமா மீனாட்சி, நீ இப்படிதான் சொல்லுவ, உயிரோட வாங்கிட்டு வாங்கன்ட்டு. அடுத்து ஐயோ இதை கொல்ல மனசு வரலையே நம்மளே வளர்த்துக்கிடுவோமான்னு கேட்ப. உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? நீனே ஒரு இலகுன மனசு, நீ எப்படி ஒரு உயிரை கொல்லுவ? அதான் நானே கடையிலேயே வச்சு உரிச்சு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏங்க இருந்தாலும் உங்களுக்கு விவரம் தெரியாதுங்க. பிராய்லர் கோழி எதுவும் அறுத்து தந்துட்டோம்னா என்ன பண்றது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனாட்சி, கவலைப்படாத. என் கண்ணு முன்னாடி தான் நாட்டுக்கோழியை தான் வாங்கி உரிச்சு என் கண்ணு முன்னாடியே தான் தந்தான்.
யாரு, நம்ம சுந்தரம் கடையிலே வாங்கினியே?
ஆமா.
சரி சரி, அப்ப சரி, அவன் ஏமாத்த மாட்டான். நமக்குன்னா கொஞ்சம் உருப்படியா தருவான். எவ்வளோ வந்துச்சு?
அது எதுக்கு உனக்கு?
என்ன வரத்துக்கு வாரிய, எவ்வளோ வந்துன்னு தானே கேட்டேன்.
அதெல்லாம் கேட்கக்கூடாது.
நான் நீங்கள் உயிரோடெல்லாம் வாங்கிட்டு வருவியன்ட்டு அதை உரிக்கைக்கு தோலெல்லாம் உரிக்கைக்கு நேரம் ஆகுமேனு சுடு தண்ணி வச்சேன்.
மீனாட்சி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, அந்த தண்ணியில கொஞ்சோண்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த ரெண்டையும் முக்கி எடு, அதுல உள்ள கிருமியெல்லாம் போவட்டு.
அதுவும் சரிதான்.
எப்படி இன்னைக்குள்ள குழம்பு வச்சிருவியா லேட் ஆகுமா?
ஆ, பொம்பளையெல்லாம் பறந்து பாருங்க. குழம்பு இன்னைக்கு வச்சிருவியா நாளைக்கு வச்சிருவியான்னு கேள்வியை பாரு.
வீட்டுல முக்காவாசி நாள் நான் தானே மீனாட்சி சமைக்கேன்.
ஆமாம், மொபைல் வந்தப்புறம் இப்படி தான் நான் தான் சமைக்கேன், நான் தான் பாத்திரம் கழுவுறேன்னு சொல்லிட்டு இருக்காதிய.
அது எப்படி? என் மவன் வந்ததுக்கப்புறம் என் மவன்கிட்ட இருந்து பேசுறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்குமே. பிறகு நான் எங்க உனக்கு பாத்திரம் விளக்கி போட?
அதுவும் சரிதான். ஏங்க இந்த 10 வருஷமா நம்ம இழந்ததெல்லாம் இனிமே ஒரு நிமிஷம் கூட நம்ம இழக்கக்கூடாதுங்க. நம்ம மவனை விட்டு இனிமே எங்கேயும் பிரியக்கூடாதுங்க.
ஆமா மீனாட்சி.
அவன் பிள்ளை குட்டியோட வந்தாலும் பரவாயில்லன்ட்டு நமக்கு தான் நல்லா நிறைய கிடக்குல்ல, நல்லா அவனுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டி இங்கே இருக்கட்டு.
ஏன் நம்ம கூட இருந்தா என்ன?
எங்க இப்படி அறிவு இல்லாமல் பேசாதீங்க. ஆமா, வர்றது எப்படியும் பாரின் பிள்ளையா தான் இருக்கும். அவளுக்கு எப்படி நம்மளாம் செட் ஆகுமா? கலவனம் கிளவியும் அவிய தனியாக சந்தோஷமா இருக்கட்டு. நான் வந்து எல்லா mamiyar மாதிரி பாத்திரத்தை விளக்கு, காப்பியை போடு, சோத்தை பொங்கு, துணியை தவணு கொடுமெல்லாம் படுத்த மாட்டேன். துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் இருக்கு. ஆமாம், பிறகு என்னது பாத்திரம் கூட நான் விளக்கி போட்டுருவேன். சமையல் செய்யறதுக்கு நீங்கள் இருக்கிய.
அப்பயும் பாரு, நான் சமைக்கணும் வாயில வரல.
ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு போடுவோம். அது மருமக இல்லை, நம்ம மக.
ஆமா மீனாட்சி, மருமக எப்படி இருக்கான்னு தெரியல, பேரன் எப்படி இருக்கான்னு தெரியல, பேத்தி எப்படி இருக்குன்னு தெரியல, ரெண்டு பேரும் யார மாதிரி இருக்காவன்னு தெரியல. ரொம்ப ஆர்வமா இருக்கு மீனாட்சி.
இதுல என்ன சந்தேகம்? கண்டிப்பா பேரனும் பேத்தி என்னைய மாதிரி தான் இருப்பாவோ.
ஆ, அது எப்படி சொல்றா? ஏன் என்னைய மாதிரிலாம் இருக்க மாட்டாவளோ?
ஐயய்ய, உங்களை மாதிரி ஐய முட்டை முட்டை கண்ணு, அப்புறம் என்னது கிழிஞ்சு போன வாய், இப்படி இருந்தால் நல்லாவா இருக்கும்? என்னைய மாதிரி நல்ல லட்சணமா இருக்கும் ரெண்டு பிள்ளைகளும்.
ம், அது வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் யார மாதிரி இருக்குன்னு.
அதையும் பார்ப்போம்.